அந்த கோயில் பார்க்க போவோம். அப்பா கோயில் கூப்பிட்டு போனாங்க. ப்ளீஸ் பாட்டு மட்டும் பாடாதீங்க.
பாட்டு பாடுவோம்.
சாய் நீ பாடலாமா? அம்மா தான் பாட சொல்லக்கூடாதான்.
அட மனச போட மனம் படைச்ச மன்னவனே.
ம் ம் மஞ்சளிலே.
மஞ்சள் மஞ்சள் கிளியே மூணு எடுத்து.
எத்தனை மணிக்கு ஆதவன்? சரி தூங்கு, நீ வேலை வைக்கிறேன். ஆதவன் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்க, போடுறேன்.
எத்தனை மணிக்கு ஜாலி?
எஃப் என்ன சாப்பாடு? யார் ஃபஸ்ட்டு தூங்குறாங்க பாப்போம். நீனா? யார் ஜெயிக்கிறாங்களோ உங்களுக்கு ஐஸ்கிரீம். ஆமாம் சாய் பிரியாணி சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க.
ஆமா.
ஆமாம். நீ என்ன சாப்பிட்டீங்க எஃப்? தூங்கு.
ஜடுடு தத்தா பாட்டா.
சோறு முட்டை குழம்பு அருமை.
மூட்டு கூட்டம் பட்டக்காரன் பட்டக்காரன்.
நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்டேன்னா ஒயிட் ரைஸும் முட்டை குழம்பு சூப்பராக இருக்கும். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு.
ஒட்டு விட்டு முட்டு கொம்பு, ஒட்டு விட்டு முட்டு கொம்பு, ஒட்டு விட்டு முட்டு கொம்பு.
உங்கள் அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பாவும் அம்மாவும் யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லணுமா?
வணக்கம் ஜுவாலஜி டீச்சர், நல்லா இருக்கீங்களா?
அம்மா அம்மா யாராச்சும் ஒருத்தவங்களா சொல்லணுமா?
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஹெல்த்து பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கேன் சிவா ப்ரோ.
அம்மா அம்மா அம்மா
நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்போ சொல்லி காட்டு கொடுக்குறாங்க. யாராச்சும் ஒருத்தங்க தான் சொல்லணும். அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அதான் அம்மா.
ஆ அம்மாவா?
அம்மா.
சரி, மிக்க மகிழ்ச்சி. அம்மா இருக்கிறனால அம்மாவை பிடிக்குன்னு சொல்கிறான். அப்பா வந்து சிவா ப்ரோ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
அப்பாவையும் பிடிக்கும், ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேரும் பிடிக்குமா? சந்தோஷம். சிவா ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க்லாம் எப்படி போகுது? உங்கள் லைவ்லாம் சூப்பராக போகுது பார்த்தேன். கப்சா ரைஸ் முட்டை குழம்பு அப்பளம் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். அப்படியா? 24வது லைக்கு மிக்க மகிழ்ச்சி. இங்கே வந்து சிக்கன் பிரியாணி 65 கிரேவி இன்னும் செய்யலை. நானும் சாய் மட்டும்தான் இருக்கோம். ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பிரியாணி செஞ்சோம். அவங்க அப்பா ஆஃபீஸ் போயிட்டாங்க.
இந்த ஸ்டாண்ட கைட்டாமா?
சரி தூங்கு.
இந்த ஸ்டாண்ட கைட்டா?
ஆ தூங்கு.
இந்த ஸ்டாண்ட கைட்டாமா?
உனக்கு என்ன பிரச்சனை? நீ தூங்கு. ஒர்க்லாம் எப்படி போகுது சிவா ப்ரோ? நல்லா போகுதா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்போ காரைக்கால் வருவீங்க? 3 நாள் போட்டு இருக்கலாம். உங்களுக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. அப்படியா? பிரியாணி கொடுத்து கொடுத்து அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம் கரெக்டு. அப்பா வந்தது அப்படியே மாறிதான். எஃப் கரெக்டாக நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க. கொடுப்பா சரி நான் விடு. ஏன் நேரம் இல்லை எனக்கு? இன்றைக்கி தான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். எப்போன்னு சொல்லுங்கள், டுகெதர் போடுவோம். சிவா ப்ரோ ஒர்க்கெலாம் எப்படி போகுது?
செயினை கடிக்கக்கூடாது, மிஸ்ஸு ஃபோன் பண்ணுவாங்க. வாங்க கிரேசி, ஹாய் சாய்ஹரி, வாங்க, welcome Crazy. எப்படி இருக்கீங்க? ஒர்க்கு டென்ஷனில் தான் இருக்கேன், கஷ்டமாக இருக்குது. அது வெயில் இன்னும் ஓவராக இருக்குது. சரிதா சிஸ்டர்? அப்படியா? அங்கே வெயில் அதிகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூலாக இருங்க. அப்போ என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் சமாளித்து தான் ஆகணும். சிவா ப்ரோ ஹாய், சாய்ஹரின்னு வாங்க. லைக் பண்ணிட்டேன், மிக்க மகிழ்ச்சி. கிரேசி எப்படி இருக்கீங்க? ஒர்க்கில் எப்படி போகுது? சாப்பிட்டீங்களா? ஹாய் கிரேசி பாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா கேட்குறாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சாய்ஹரி? நல்லா இருக்கேன். சிக்கன் பிரியாணி 65 சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? விடா விடு விடு, செயினை கடிக்காதங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
தூங்கிட்டா.
Please like, share and comment. மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு லீவா கிரேசி? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க சிஸ்டர். அப்படியா? எப்போ ரிட்டன் சீர்காழி? எப்போ சீர்காழிங்கிற காரைக்கால் எப்போ வருவீங்க? சாய் தூங்குமா?
தூங்கிட்டம்மா. ஏம்மா நீ ஒரு கருப்பு எழுதிருக்க? தன் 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 தன். யாரோ குறைக்கிறாம்மா. யாரோ குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. யாரோ குறைச்சிக்கிட்டே இருக்காங்க.
Today mutton.
எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்.
மட்டன் பிரியாணி சிக்கன் தான் சாய் ஸ்பெஷலாக. Super super. Mutton ஹெல்த்துக்கு நல்லது, சிக்கன் தான் சூடு. ஆனால் வீட்டில் பசங்க சிக்கன் தான் விரும்பி சாப்பிட்றாங்க, மட்டன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்ன செய்கிறது? உடம்புக்கு எது நல்லதோ அது பிடிக்க மாட்டேங்குது. ஹரிக்கெலாம் அறவே மட்டனே பிடிக்க மாட்டேங்குது, சிக்கன் தான் சாப்பிடுவான்.
நான் 65 தான் சாப்பிடுவேன்.